Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் பற்றின ஒரு நாலு சூப்பரான update வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
Okay friends, S I R form இன்னும் ஒன்பது நாட்கள் மட்டுமே தான் வந்து இருக்குது திரும்பி ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கு. உங்களோட எஸ்ஐஆர் ஃபார்ம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஃபில்லப் பண்ணுறது, என்னென்னலாம் வந்து ஃபில்லப் பண்ணணும், எப்படி ஆஃப்லைனில் ஆன்லைனில் ஃபில்லப் பண்ணுறதுன்னு வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் எஸ்ஐஆர் ஃபார்மு இருக்கும், சரிங்களா? இப்போ முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க, அதை பற்றி வந்து பார்த்துடலாம். அதாவது உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து இருக்கும், நம்மளோட வாக்காளர் பேர் வந்து நீக்கிடுவாங்களா அப்படின்ட்டு. விசாரணை இல்லாமல் வந்து எந்த விதமான வாக்காளரையும் வந்து நீக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீக்கவும் முடியாது. அதே மாதிரி நீக்கினா அதுக்கான காரணமும் வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கான டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவங்க தான் வந்து சொல்லியிருக்காங்க. டிசம்பர் நாலாம் தேதி தான் எஸ்ஐஆர் திருப்பி கொடுக்கறதுக்கான லாஸ்ட்டு டேட்டு, அது ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டுமே தொண்ணூத்தாறு சதவீத எஸ்ஐஆர் படிவங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் சப்மிட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாகவே, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர்கள் வந்து விடுபட வாய்ப்புகள் குறைவு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, வாய்ப்பில்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஓட்டுரிமை பெறுறதுக்கு பிற மாநிலங்களை சேர்ந்த நானூற்றி இருபத்தி ஆறு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது சேஞ்ச் ஆகிருக்கு, ஒரு எயிட் எயிட் ஹண்ட்ரட் வரலும் வந்திருக்கு இப்போ, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி நியூ வாக்காளர் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனல்லே update பண்ணுறோம், சரிங்களா? அதில் வந்து உங்களோட நேம் இருந்தால் கரெக்டாக இருக்கும், சரியா? அதே மாதிரி அதுதான் பீகார் மட்டும் இல்லை, எந்த மாநிலத்தை சேர்ந்தவனாலும் நீங்கள் புதுசாக வந்து இங்கே ஓட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிவம் எட்டை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர் வந்து இப்போது அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மொத்தம் எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர் இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க பிற மாநிலத்தில் சேர்ந்தவங்க இங்கே வந்து ஓட் போடுறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் ஆல்ரெடி இருந்தால் எஸ்ஐஆர் படிவம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற தகவல்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தால் எந்த ஒரு படிவமுமே வந்து ரிஜெக்ட் பண்ணப்படாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி இருந்தால் நீக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டெத் ஆகிட்டு இருக்கணும், இல்லை வந்து அந்த ஃபார்மை கரெக்டாக ஃபில்லப் பண்ணாமல் கொடுக்கறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து போயிட்டாங்க, அந்த அட்ரஸில் இல்லை அப்படின்னா அந்த ஆல்ரெடி இல்லாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இதில் இருந்து நீக்கிடுவாங்க. அந்த மாதிரி வந்து தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் மற்றபடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுங்க, அதுவே வந்து போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இன்னுமே சப்மிட் பண்ணாதவங்க சப்மிட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்டேட்டஸும் மறக்காமல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து செக் பண்ணி பாருங்கள். டிசம்பர் நாலுக்கு அப்புறம் வந்து டைம் இல்லை, அப்படி டைம் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.